வணக்கம், welcome to NCS Fashion. இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சி. இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சி என்னன்னு பாத்தீங்களா, ஸ்லீவ் எப்படி ரெடி பண்றது, பட்டி எப்படி ரெடி பண்றது, ஃப்ரண்ட் டாட் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்படி பட்டி கட் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா. இப்ப கட் பண்ணி வச்சிருக்கிறது லெஃப்ட் ரைட் ரெண்டு பட்டி எடுத்துக்கலாம். வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாயிண்டட் ஒரு ஸ்டிச்சு. இதே மாதிரி ரெண்டு பட்டியும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாயிண்டட் ஸ்டிச்சும் ஒரு கினாரி ஸ்டிச்சும் போடணும். அப்பதான் வந்து ஸ்டிஃப்னஸா நிற்கும். இப்போ வந்து பட்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, நம்ம இதுக்கு மடிச்சு தைக்கிற அளவுக்கு இது நம்ம ஃபினிஷிங் அளவு இங்கே மார்க் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா. இதில் இப்படி ரெண்டு ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு வந்து தெரியறதுக்கு ஹேர மார்க் போட்டுச்சுக்கோங்க. இப்போ எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து சின்னதாக ஒரே ஒரு மடிப்பு போட்டு ஒரு ஸ்டிச்சு. இப்போ நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவுக்கு ஒரு ஸ்டிச். இது வந்து நம்ம எம்மிங் பண்ண போகிறோம். அதனால வந்து இங்கே சென்டரில் போட்டுக்கலாம் தையல். இங்கே நம்ம எம்மிங் பண்ணுறதால இங்கே சென்டரில் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து ரெண்டு ஸ்லீவ் ஜாயிண்டாக இருக்கு இல்லைங்களா, இது கட் பண்ணிடலாம். அப்படி இப்போ ஸ்லீவ் ரெடி ஆயிருச்சு. ரெண்டு ஸ்லீவும் ரெடி ஆயிருச்சு. எடுத்து இது சைடில் வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் வந்து டாட் பிடிக்கலாம். ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்களா, இங்கே 1.25 இன்ச்சு, இங்கே 1.25 இன்ச்சு எல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இதை டாட் பிடிக்கிறோம். இது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு இப்படி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. பாருங்க, அர்க்காத் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த அர்க்காத் பண்ணதை இப்படி மடிப்பு வச்சு டாட் பிடிக்கிறப்ப ஸ்டார்டிங்லேயும் ஒரு ரஃப் அடிக்கணும், எண்டிங்லேயும் ஒரு ரஃப் அடிச்சுக்கணும். இப்போ அடுத்தது இந்த கிராஸ் டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கிருந்து இப்படி கிராஸ் அப்படி பிடிச்சி இந்த இதுக்கு ஒரு டாட், ஒரு 1/4 இன்ச் அளவு கேப் பிடிக்கணும். கேப் பிடிச்சி இங்கே லாஸ்ட்ல வர வர கொஞ்சம் சின்னதாக இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் விடணும். இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 1/4 இன்ச் அளவு வர வர கம்மியாக பண்ணி இப்படி மெலூசா கினாரி மாதிரி போட்டுடணும். இப்போ இந்த சைடு வந்து இந்த பக்கம் இந்த டாட் பிடிச்சோம் பார்த்தீங்களா, இந்த டாட் பிடிச்சதை விட இந்த டாட் வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக பிடிக்கணும். அவ்வளோ கேப் பிடிக்க வேண்டியதுல கொஞ்சம் சின்னதாக பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து கப்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாட் பிடிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த பாக்ஸோட ஷேப் வந்து கரெக்டா உட்காரும். இதே மாதிரி 1.25 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கேப் விட்டு இப்படி கிராஸ் டாட் பிளவுஸ்க்கு வந்து மெயினா வந்து இந்த டாட் எவ்வளவு கரெக்டா பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிளவுஸோட அமைப்பு வந்து நல்லா உட்காரும். பாருங்க, ரெண்டு பக்கம் ஃப்ரண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, லெஃப்ட் ரைட்டு ஃப்ரண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு, பட்டி பீஸும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பட்டியும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு வீடியோல வந்து ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறது, பட்டி ரெடி பண்றது, ஸ்லீவ் ரெடி பண்றது எப்படின்னு பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து நீங்க இதை மட்டும் ட்ரைன் பண்ணிக்கோங்க, எல்லாமே போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். நேத்து வந்து கட்டிங் போடுறது எப்படின்னு பார்த்தாங்களா, நேத்து வந்து எல்லாம் கட்டிங் பண்ண ட்ரைனிங் எடுத்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து இதை மாத்திரம் ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ட்ரைனிங் எடுத்தீங்களா மீதி எல்லா பீஸும் வந்து ஒரு பீஸ் கூட எங்கேயுமே சதற விடாம எல்லாமே எடுத்து மடிச்சு பத்திரமா வெடிச்சிருங்க. நாளைக்கு வீடியோல வந்து பட்டி அட்டாச் பண்றது, பட்டன் பட்டி எப்படி வைக்கிறது, ஃப்ரண்ட் பேக் எப்படி அட்டாச் பண்றது அப்படின்னு நாளைக்கு வீடியோல பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.